அஸ்வினை கண்டதும் வர்ஷினிக்கு உடல் நடுங்கியது. ஆனால் அது பயத்தினால் அல்ல, அவன் செய்ய போகும் அடுத்த சதி என்னவோ என்ற ஆத்திரத்தினால். அஸ்வின் சுப்பையாவையும் செல்லம்மாவையும் பார்த்து பணிவாக கைகூப்பினான். மாமா, அத்தை, என்னை பத்தி வர்ஷினி தப்பா பேசினதுல வருத்தம் இல்லை. ஆனா அவ பண்ற தப்ப மறைக்க என்ன பழி வாங்குறது தான் வருத்தமா இருக்கு. இதோ பாருங்க, இவ ஏற்கனவே சரவணன் கூட தொடர்புல இருந்தவ. இதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு என்று சொல்லிவிட்டு தனது கையில் இருந்த வீடியோவை போட்டு அவர்களிடம் காட்டத் தொடங்கினான். அந்த வீடியோவை பார்த்ததும் செல்லம்மாவும் சுப்பையாவும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றனர். வர்ஷினியின் உலகம் அந்த நொடி இருண்டது போல் இருந்தது. அதில் ஓடிய அந்த பழைய வீடியோ மங்கலாக இருந்தாலும் அதில் இருப்பது வர்ஷினியும் சரவணனும் தான் என்பது தெளிவாக தெரிந்தது. வீடியோவை பார்த்த செல்லம்மாவின் முகம் அவமானத்தில் கருத்து போனது. சுப்பையாவின் கைகள் ஆத்திரத்தில் நடுங்கின. அஸ்வின் சட்டென ஒரு பெருமூச்சு விட்டு கண்களில் நீரை வரவழைக்க முயற்சி செய்தான். பாத்தீங்களா மாமா, இதையெல்லாம் நான் வெளியில சொல்லக்கூடாதுன்னு தான் இவ்வளவு நாளாக தவிச்சேன். நானும் வர்ஷினியும் ஒரே காலேஜில் தான் படித்தோம். அப்பவே அவளுக்கும் அந்த சரவணனுக்கும் இருக்கிற தொடர்பு எனக்கு தெரியும். இந்த உண்மையெல்லாம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு பயந்து தான் ஆரம்பத்தில் இருந்தே அவ இந்த மேரேஜுக்கு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருந்தா. வர்ஷினி அதிர்ச்சியில் உறைந்து நின்றாள். அஸ்வின், என்ன பேசுற நீ? இது பொய்யான வீடியோன்னு உனக்கே தெரியும் என்று கத்தினாள். அஸ்வின் தொடர்ந்தான். மாமா, நானும் என் தங்கச்சி அகிலா வாழப்போற குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். நம்ம கௌரவம் போயிடக்கூடாதுன்னு தான் அவளை பற்றின உண்மையை நான் ஆகாஷ் கிட்ட கூட சொல்லாமல் விட்டுட்டேன். ஏதோ கல்யாணத்துக்கு அப்புறம் திருந்துவான்னு நம்பினேன். ஆனால் இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட ஆகாஷ் டெல்லிக்கு கிளம்புன அரை மணி நேரத்தில் அந்த சரவணன் இங்கே வரான்னு சொன்னால் என்னால் தாங்கிக்கவே முடியலை மாமா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மாமா. அஸ்வின் தனது குரலை இன்னும் கொஞ்சம் தாழ்த்தி ஒரு தேர்ந்த நடிகனைப் போல பேசினான். நம்ம ஆகாஷ் எவ்வளவு பெரிய இன்ஸ்பெக்டர், எவ்வளவு அழகா இருக்கான், எவ்வளவு கம்பீரமா இருக்கான். அவனை விட்டுட்டு அந்த ஓணாம் போல இருக்கிற சரவண பைய பின்னாடி இவ இன்னும் சுத்திட்டு இருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு தலை குனியுது. மாமா, அந்த சரவணனுக்காகத்தான் நேற்று ராத்திரி ஃபோனை உடச்சிக்கிட்டு உங்ககிட்ட மௌன விரதம் இருந்திருக்கா. இப்ப அவன் வந்ததும் வாய் திறந்து பேசுறான்னா இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்? செல்லம்மா ஆவேசமாக வர்ஷினியின் அருகே வந்து அவளை பிடித்து உலுக்கினார். அடியே, இதுக்குத்தானா இவ்வளவு ஆட்டம் போட்ட? என் புள்ள கௌரவத்தை இப்படி தெருவில் ஏலம் போட்டுட்டியே. அந்த சரவணன் எவன் சொல்லுடி. சுப்பையா மேஜையில் இருந்த பூந்தொட்டியை தூக்கி தரையில் அடித்து உடைத்தார். அஸ்வின், இதை நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாம் தம்பி. எல்லாம் கையை மீறி போயிடுச்சு. ஒரு போலீஸ் அதிகாரி வீட்டில் இருந்துக்கிட்டு இவன் இப்படி ஒரு காரியம் பண்ணுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல. அஸ்வின் மெல்ல வர்ஷினியை பார்த்து ஒரு புன்னகையை உதிர்த்தான். வர்ஷினிக்கு தலை சுற்றியது. சுற்றி நின்ற உறவுகள் அனைத்தும் அவளை ஒரு குற்றவாளியைப் போலவே பார்த்தன.
அவள் சொல்ல வந்த நியாயம் எடுபடவில்லை. அவள் தையல் மெஷின் இப்போது மௌனமாக இருந்தது. ஆனால் அஸ்வினின் பொய்கள் அந்த வீட்டை ஆக்கிரமித்திருந்தன. துணைக்கு ஆகாஷும் அங்கே இல்லை. ஆகாஷுக்கு ஃபோன் பண்ண அவகிட்ட ஃபோனும் இல்லை. ஆத்திரத்தில் கண்கள் சிவக்க வர்ஷினியின் அருகே பாய்ந்து வந்த செல்லம்மா, அடியே, இவ்வளோ பெரிய துரோகத்தையாடி பண்ணுன என்று கத்திக்கொண்டே வர்ஷினியின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். அந்த அறையின் சத்தம் அங்கு நின்றிருந்த எல்லாரையும் ஒரு நிமிடம் அதிர வைத்தது. வர்ஷினியின் தலை ஒரு பக்கம் சாய்ந்தது. அவளது கன்னத்தில் செல்லம்மாவின் விரல் தடம் சிவந்து தடித்தது. ஆனால் வர்ஷினி அழவில்லை. அந்த வலியை காட்டிலும் அவமானமே அவளை வாட்டியது. மெல்ல தலை நிமிர்ந்தவள் ஓரமாக நின்று ஒரு வஞ்சகமான சிறு சிரிப்புடன் இதை ரசித்து கொண்டிருந்த அஸ்வினை பார்த்தாள். அவளது பொறுமை எல்லை கடந்தது. நீதானடா எல்லாத்துக்கும் காரணம் என்று கத்திக்கொண்டு அஸ்வினை அடிக்க தன் கையை ஓங்கினாள் வர்ஷினி. நிறுத்து வர்ஷினி! சுப்பையாவின் கர்ஜனை அவளை தடுத்தது. அவர் வர்ஷினியின் கையை பலமாக பற்றி கொண்டார். தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு இப்போ அந்த தம்பி மேலேயே கை ஓங்குறியா? இன்னைக்கு அஸ்வின் தம்பி மட்டும் இந்த வீடியோவை ஆதாரத்தோட காட்டலன்னா இந்த தப்பு வெளியே தெரியாமலேயே போயிருக்கும். அவனையே அடிக்க வர்றியா நீ? வர்ஷினி ஆவேசமாக, மாமா அவன் நடிக்கிறான், இவன் ஒரு நயவஞ்சகன் என்று கத்தினாள். உடனே அஸ்வின் தனது அடுத்த கட்ட நடிப்பை தொடங்கினான். முகத்தில் ஒரு போலி பரிதாபத்தை வரவழைத்து கொண்டு, ஐயோ மாமா விட்டுடுங்க, பரவாயில்ல, வர்ஷினி கோபத்துல இருக்கா, அவ என்னை அடிச்சாலும் எனக்கு வருத்தம் இல்லை, அவளுக்கு நான் பண்ணது தப்பா தெரியலாம், ஆனா ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும் மாமா. அவன் செல்லம்மாவின் பக்கம் திரும்பி, அத்தை விஷயத்தை பெருசு பண்ணாதுங்க, வர்ஷினி தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனா அவளுக்குன்னு ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த பச்சை குழந்தைக்காகவாவது நம்ம அமைதியா இருக்கணும். பாவம் அந்த பாப்பாவுக்கு எதுவுமே தெரியாது, அதனால வர்ஷினி பண்ணதை இந்த ஒரு தடவை மன்னிச்சிட்டு அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவ திருந்திடுவான்னு நான் நம்புறேன் என்று ஒரு உத்தமனை போல தன் நயவஞ்சகமான வார்த்தைகளை அள்ளி வீசினான். அவன் பேச பேச வர்ஷினிக்கு தன் காதுகளையே அறுத்து கொள்ளலாம் போல இருந்தது. தன்னை இந்த வீட்டை விட்டு துரத்த அவன்தான் காரணம். இப்போது தான் தான் அவளை காப்பாற்றுகிறேன் என்று நாடகமாடுவதும் அவன்தான் என்பதை நினைக்கும் போது அவளுக்கு இரத்தம் கொதித்தது. செல்லம்மா இப்போது அஸ்வினை பார்த்து, தம்பி நீ எவ்வளவு நல்லவனா இருக்க, உன்னை தப்பா பேசினவளுக்காக நீ பரிந்து பேசுற பாரு, அதுதான் உன்னோட குணம். ஆனா இவளை இனிமே இந்த வீட்டுல வச்சிருக்க கூடாது, இவ திருந்துவான்னு எனக்கு தோணல என்று வைராக்கியமாக சொன்னார். அகிலா ஓரமாக நின்று அஸ்வினின் வித்தையை பார்த்து வியந்து போனாள். வர்ஷினியோ தன்னை சுற்றி பிணைக்கப்பட்ட இந்த சதிவலையிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று தெரியாமல் தனிமரமாக நின்று தவித்தாள். வர்ஷினிக்கு தலை சுற்றியது. ஆகாஷ் அருகில் இல்லை, தன் நியாயத்தை கேட்க ஆளில்லை. இந்த சூழலில் அஸ்வினின் நயவஞ்சக பேச்சை எதிர்த்து போராடுவதை விட தற்காலிகமாக இங்கிருந்து விலகி செல்வதே சரி என்று அவளுக்கு தோன்றியது.
சரி, நான் கிளம்புறேன். எனக்கு இந்த வீடும் வேண்டாம், யாரும் வேண்டாம். என் மகனை என்கிட்ட கொடுங்க, நான் போயிடுறேன் என்று கரகரத்த குரலில் வர்ஷினி சொன்னாள். ஆனால் செல்லம்மா மின்னல் வேகத்தில் குழந்தையை தூக்கி கொண்டு வர்ஷினிக்கு எட்டாத தூரத்தில் நின்றார். என்னது, குழந்தைய உன்கிட்ட கொடுக்கணுமா? கல்யாணத்துக்கு அப்புறமும் இன்னொருத்தன் கூட தொடர்பு வச்சிருக்க, உன்னை நம்பி என் மகனோட ரத்தத்தை எப்படி உன்கிட்ட ஒப்படைப்போம்? குழந்தையெல்லாம் தர முடியாது. உனக்கு வேணும்னா நீ வீட்டை விட்டு போடி என்று கத்திக்கொண்டே வர்ஷினியை வாசலை நோக்கி தள்ளினார். வர்ஷினி பதறிப்போனாள். அத்தை, அத்தை ப்ளீஸ் அத்தை, நான் போயிடுறேன். என் குழந்தைய மட்டும் என்கிட்ட கொடுத்துடுங்க. என் குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் யாரையும் சும்மா விட மாட்டேன் என்று கதறினாள். அகிலா ஓரமாக நின்று வஞ்சக சிரிப்புடன் இதை பார்த்து கொண்டிருக்க சுப்பையா குறுக்கே வந்தார். உங்ககிட்ட இருந்தா தான் குழந்தைக்கு ஆபத்து. இது எங்க மகனோட பிள்ளை, நாங்க பாத்துக்கிறோம், நீ போ என்று சொல்லி வர்ஷினியை வலுக்கட்டாயமாக வாசலுக்கு வெளியே தள்ளி கதவை ஓங்கி அறைந்து பூட்டினார். வீட்டுக்கு வெளியே நின்ற வர்ஷினிக்கு உலகம் இருண்டது. கதவை தட்டி தட்டி அழுதாள். ஆனால் உள்ளே இருப்பவர்கள் எதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை. அஸ்வின் ஜன்னல் வழியாக அவளை ஏளனமாக பார்த்துவிட்டு நகர்ந்தான். வேறு வழியில்லாமல் அழுது கொண்டே ஒரு ஆட்டோவை பிடித்து தனது பிறந்த வீட்டிற்கு சென்றாள். கலைந்த தலைமுடி, வீங்கிய முகம், சிவந்த கன்னத்துடன் வர்ஷினி வீட்டிற்குள் நுழைந்ததைக் கண்டு அவளது குடும்பத்தினர் அதிர்ச்சியில் உறைந்தனர். எனக்கு என் குழந்தை வேணும், என் குழந்தைய தரமாட்டேன்னு சொல்லி துரத்திட்டாங்க என்று தரையில் அமர்ந்து கதறி அழுதாள் வர்ஷினி. அவளது அழுகை சத்தம் அந்த வீட்டின் சுவர்களையே உலுக்கியது. சரியாக அந்த நேரம் வர்ஷினியின் அண்ணன் வெற்றி உள்ளே வந்தான். தனது தங்கை சிதைந்து போய் கிடப்பதை கண்டதும் அவன் ரத்தம் கொதித்தது. ஓடி வந்து வர்ஷினியை தூக்கி அணைத்து கொண்டான். வர்ஷினி, என்னாச்சு? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? அந்த இன்ஸ்பெக்டர் ஆகாஷ் எங்க என்று ஆத்திரமாக கேட்டான். வர்ஷினி விக்கி விக்கி அழுது கொண்டே அஸ்வின் செய்த சதி, அந்த பொய்யான வீடியோ, சரவணன் வந்த விவகாரம் மற்றும் செல்லம்மா குழந்தையை பறித்து கொண்டு தன்னை துரத்தியது என அனைத்தையும் சொன்னாள். வெற்றியின் கண்கள் சிவந்தன. என் தங்கச்சியை இப்படியே அவமானப்படுத்தினாங்க. ஒரு தப்பும் செய்யாத ஒன்ன அந்த அஸ்வின் பேச்சை கேட்டு நடுத்தெருவில் நிப்பாட்டுறாங்களா என்று கர்ஜித்தவன் விறுவிறுவென தனது பைக்கை எடுத்தான். வெற்றி, வேண்டாம்பா, இப்ப போனா பிரச்சனை அதிகமாகும் என்று அவளது பெற்றோர் தடுத்தும் அவன் கேட்கவில்லை. இல்லம்மா, என் தங்கச்சி கண்ணில் தண்ணி வர வச்ச அந்த வீட்டை இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன். வர்ஷினி இரு, இதோ உன் குழந்தையோட நான் வாரேன் என்று சொல்லிவிட்டு சீறிக்கொண்டு ஆகாஷின் வீட்டை நோக்கி பாய்ந்தான். கோபத்தில் கொதிக்கும் வெற்றியின் ஆவேசம் அந்த வீட்டில் எத்தகைய விபரீதத்தை உண்டாக்கப் போகிறது? ஒரு காவல்துறை அதிகாரியின் குடும்பத்திற்குள் புகுந்து வெற்றி கேட்கப் போகும் கேள்விகள் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது? அஸ்வினின் சூழ்ச்சிக்கு வெற்றி சரியான பதிலடி கொடுப்பானா?